கமுதி புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவிற்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய ஆடுகளை பலியிட்டு கறி விருந்து நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பழமையான புனித அந்தோணியார் ஆலய வருடாந்தர பதினான்காம் நாள் பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவை முன்னிட்டு நாள்தோறும் திருப்பலியும் நற்கருணை சபமாலையும் நடைபெற்றது. திருவிழா நிறைவடைந்த நிலையில் கொடியிறக்கம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித அந்தோணியார் திருவிழாவிற்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய ஆடுகளை பலியிட்டு அனைத்து மதம் சமூகம் ஒருங்கிணைந்து கறி விருந்து நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவருந்தி சென்றனர்.
நீங்க போங்க, நான் அப்பா பின்னாடி. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குங்க, நம்ம சாப்பிட்டு.